வாங்க லைவ்ல பேசலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு யார் வராங்கன்னு பாப்போம் லைவ்ல. யாரோ ஒருத்தர் பாக்குறாங்க, யாருன்னு தெரியல. ஹாய் அஜித், ஃபர்ஸ்ட் லைக் இன்னைக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைவ்ல வந்திருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணிருங்க அஜித், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க Ajith? Thank you, thank you so much Ajith. Thank you, thank you so much Ajith. First வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணியாச்சு, லைக்கும் போட்டாச்சு. Thank you so much. Hi Bijili, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நாகை மாவட்டம். வா, நானும் நாகை மாவட்டம் தான் அஜித். நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம் வட்டம். நான் வேதாரண்யத்துல இருக்கேன் நான். நீங்க?
ஹாய் லக்ஷ்மணன், எப்படி இருக்கீங்க? லட்சு, சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஸோ லைவ்ல பார்த்துட்டு இருக்க நீங்க அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Hi marriage events, hi hi hi, எப்படி இருக்கீங்க? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஓ வேதாரண்யமா, எங்க இருக்கு உங்க வீடு? நானும் வேதாரண்யம் தான். ஸோ லைவ்ல பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ளீஸ் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஹாய் கோவிந்தராஜ், எப்படி இருக்கீங்க? ஸோ லைவ்ல பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். அதே மாதிரி லைக் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு லைக் போட்டுட்டு பேசுனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாய் பன்னீர்செல்வம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேதாரண்யத்துக்கு பக்கத்துல. ஓ ஓகே ஓகே அஜித். கோடியக்கரை, தோப்புத்துறை, தேத்தாக்குடி அந்த மாதிரி சொல்றீங்களா? லைவ்ல பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. லைவ்ல இருக்க நீங்க ஒரு ஹாய் சொல்லலாமே, எந்த ஊர்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன்னு சொல்லலாமே, ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க? ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பேசுங்க மக்களே please. Hi Arun, how are you? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அருண்?